Hello guys, welcome to Kutty Nila kitchen and vlogs. எப்படி நம்ம டேஸ்டியான நிலக்கடலை சட்னி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பச்சை நிலக்கடலை பருப்பை தான் வறுத்தரைச்சி செய்ய போகிறோம். நிலக்கடலை பருப்பை இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை நம்ம இட்லி, தோசை, ரைஸ்க்கு கூட வச்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிலக்கடலை பருப்பை நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். கடலைப்பருப்பு தோலை நீக்கிடலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு தனியாக தோல் தனியாக வந்துருச்சு. காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், ஆறு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கலாம், ஒரு லெமன் சைஸ் புளி சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வழுவழுன்னு அரைச்சிடக்கூடாது. நம்ம டேஸ்டியான சட்னி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.